எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji. இன்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மூலிகை வீடியோவுக்கு போயிடலாம். ரொம்ப அற்புதமான உடலுக்கு குளுமை தரும் துத்தி, துத்தி என்கின்ற துத்திக்கீரை மூலிகை. இது இந்த மூலங்களை சரி செய்யக்கூடிய அற்புதமான தகுதி படைச்சு. மஞ்சள் பூ பூக்கும், ரோடு ஓரங்களில் நிறைய கிடைக்கும், நீங்கள் கவலையே பட தேவையில்ல. இந்த 9 விதமான மூலங்கள், ரத்த மூலம், வெளி மூலம், உள் மூலம், பௌத்திரம், இந்த மாதிரி மோஷன் போனால் எரிச்சல், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக உதவக்கூடிய மூலிகை தான் துத்தி மூலிகை. இந்த துத்தி பருப்பு போட்டு கூட வீட்டில் கடைவாங்க முன்னெல்லாம், இப்போல்லாம் அதை மறந்துட்டாங்க. அதனால் மூளை சூட்டில் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு பதிவு தான் இது. இந்த துத்தி மூலிகை மஞ்சள் பூவும் பூக்கும், இதிலேயே வெள்ளை பூவும் பூக்கிறது இருக்குது. இந்த துத்தி வேர் கூட நமக்கு பயன்பாட்டில் இருக்குது, மூலிகை மருத்துவத்துக்கு பயன்படும் வகையிலும் இருக்குது. இந்த துத்தி கீரை எங்கே கண்டாலும் விடாதீங்க, ரொம்ப அற்புத சக்தி படைச்சது. அது இல்லாமல் இது வந்து வசியத்துக்கெல்லாம் கூட நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. மாந்திரிகத்துக்கு வசியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த துத்தி கீரை. இதை ஒரு 4 இலை கிள்ளி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு கூட நம்ம வடிகட்டி அந்த குடிநீரை சாப்பிட்டாக்கா இந்த வெட்டை சூடெலாம், இந்த மூளை சூடெலாம் குணமாவதற்கு அற்புதமான தகுதி. இதிலேயே கொழுந்தான இலைங்க எடுத்து நல்லா மைய அரைச்சி நல்லெண்ணெயில் பிசைஞ்சு காலை ஒரு உருண்டை மாலை ஒரு உருண்டை சாப்பிட்டிங்கன்னா கூட இந்த மூல நோய்கள்லாம் போக்கக்கூடிய தகுதி படைச்சது தான் இந்த துத்திக்கீரை. இலை அகலமாக இருக்கும், சீப்பு காய் மாதிரி இருக்கும் இந்த காய். அது பாருங்கள், ப்ரஷ் சீப்பு மாதிரி இருக்கும், மஞ்சள் பூ பூக்கும். இப்படி அற்புத சக்தி படைச்சது தான் இந்த துத்திக்கீரை. மூலம், பௌத்திரம், இந்த ரத்தம் வர்றது, எரிச்சல் ஆகிறது, ஆசன எரிச்சல், நிறைய காரம் சாப்பிட்டாங்கன்னா ஆசன எரிச்சல், இதெல்லாம் கூட நல்லா கூடி தகுதி படைச்சது தான். ஒரு 4 இலசான இலைகளை பறித்து நல்லா மைய அரைச்சிட்டு அதில் வெண்ணெய் கூட கலந்து சாப்பிட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த மூளை சூடு, மூளை எரிச்சல், மூலாதார எரிச்சல்லாம் நல்லாகக்கூடிய தகுதி படைச்சது தான் இந்த அற்புதமான துத்திக்கீரை. இதில் சீப்பு காய் இருக்கும், மஞ்சள் பூ பூக்கும். இந்த சீப்பு காய் காமிச்சேன் நான், இது ப்ரஷ் சீப்பு மாதிரி இருக்கும். இதுலேயே நிறைய சீப்புங்க மாதிரி இருக்கும். அது இருக்கு பாருங்க.
ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பறிச்சின்னு வந்தோம், அதனால் உடனே வீடியோ எடுக்கிறோம், அதை புரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப அற்புதமான மூளை எரிச்சல், மூளை சூடு. இந்த இலையை கண்டா விடவே விடாதீங்க. மாதத்துக்கு ஒரு நாளாவது இந்த மூளை எரிச்சல் இருக்கிறவங்க இந்த கீரையை சமைச்சியாவது சாப்பிடுங்க, பருப்பு போட்டு. இல்லையா ஒரு 4 இலை மென்று கூட நம்ம சாப்பிட்டு திப்பியை கீழே துப்பிடலாம். அப்படி ஒரு மூளை எரிச்சலை போக்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் துத்திக்கீரை. துத்திக்கீரை பயன்படுத்தி பயன்பெறுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பல பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவ சிவா.